إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد.
صلوا على النبي.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை இந்த புனிதமான இந்த மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நல்லோர்களுடைய இறைநேசர்களுடைய சகவாசம் அல்லாஹ் நம் மீது செய்த அது ஒரு பேருபகாரம். அசல்ல நாம தான் தேடி போகணும். அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்து அங்கே சேர்த்து அழகு பார்க்குறான். பொதுவாகவே மக்கள் ஒரு மனிதனுடைய நட்பு யாரிடத்துல இருக்கோ அவனை வச்சு தான் எடை போடுவாங்க. அந்த அடிப்படையில் இறைநேசர்களுடைய சகவாசத்தில் நம்மளை அல்லாஹ் வச்சிருக்கிறதுனால அல்லாஹ் இடத்துல நமக்கு நல்ல பேர் இருக்குங்கிறதுக்கு அது அடையாளம், சாதத்துடைய அடையாளம். இப்போ ஹஸரத் அவர்கள் முன்னாடி ஞாபகப்படுத்தியது போல இந்த தரீக்கத்தை கொண்டு நஃப்சு கல்ப் சுத்தப்படணும். அல்லாஹுடைய சிந்தனை, இறை சிந்தனை அதிகமாக இருக்கணும். எதையும் இனல்லா என்று பார்க்கணும். இதெல்லாம் நம்முடைய ஷேഖ்மார்கள் அவங்களுடைய செயல்களில் அவங்களுடைய எண்ணங்களில் பிரதிபலித்த அந்த முத்துக்களை நாமளும் அடையணும். அதுதான் சுஹபத்தினுடைய அடையாளம். சுஹபத்தில் எவ்வளோ நாள் இருக்கிறோம், என்ன பெற்றோங்கிறது தான் அசல். எவ்வளோ நாள் இருந்தோங்கிறது முக்கியமல்ல, என்ன பெற்றோம் சுஹபத்தை கொண்டு. அப்போ அவர்களுடைய அந்த குணாதிசயங்கள், அவர்களுடைய அந்த தக்குவா, அவர்களுடைய அந்த ஷுஹூத், யாஃப், முராகபா, முஷாஹதா நம்மளையும் பிரதிபலிக்கணும். இப்போ தரீக்கத் என்பது கல்புடைய பாதையாக இருப்பதனால கல்பின் பக்கம் அதிகமாக கவனம் செலுத்தணும். கல்புல உள்ள நோய்கள் காரணத்தினால நமக்கு அஸ்ரார்கள் விளங்கலை, ஷுஹூது செய்கிற பாக்கியம் கிடைக்கல. காரணம் கல்புடைய நோய்களை நாம் அலட்சியமாக விட்டுட்டோம். சில நேரத்தில் நமக்கு சில நேரத்தில் முட்டு வலி இருக்குது, அப்படியே வள பழகிடுறோம் பாருங்க. அப்படிதான் என்ன செய்யறது, வயசாயிடுச்சு, இனிமேல் அப்படி முட்டு வலியோட காலத்தை கடத்த வேண்டியதுதான். அதே மாதிரி சில பேருக்கு சுகர், பிபி இந்த மாதிரி பொதுவான நோய்கள் இருக்கு பாருங்க, அதோடய காலம் கடத்தி தான் ஆகணும், வேற வழி இல்லை என்று எப்படி அலட்சியமாக எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி கல்புடைய நோயை நாம் அலட்சியமாக எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அதை கொண்டு உண்டான நஷ்டம் நமக்கு புரியாததுனால. இப்போ கல்புடைய நோய்களை விலக்கி தரக்கூடியவர்கள் தான் இறைநேசர்கள். இப்போ கல்புடைய நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது எதுன்னு சொன்னா அசல்ல ஒவ்வொன்னையும் அதாவது ஷையிலேருந்து பார்க்கறது, ஒவ்வொன்றையும் அல்லாஹ்லேருந்து பார்க்காம எல்லாம் அஷியாக்கள் சுயமாக செயல்படுற மாதிரி நம்ம பார்க்குறோம் பாருங்க. இது நம்முடைய அசல் தரு தௌஹீதுக்கு முற்றிலும் முரணானது. அதைத்தான் மினல்லான்னு பார்க்கணுங்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு வஸ்துவையும் நாம பார்க்கணும். நம்முடைய சொல்லும் போது சொன்னாங்க, சர்க்கார் எதையும் பார்த்து நிஜமா கூட எடுத்து கொடுத்தாங்க. அதாவது சாதாரண ஒரு நஜீஸை கூட பார்த்து காரி துப்பிடாது. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப யாரையும் நாம இழிவா பார்த்துடவே கூடாது, எதையும் நாம கேவலமா பார்த்துடவே கூடாது. அப்படி பார்த்தால் நமக்கு அல்லாஹ் இடத்துல பிடி வந்துடும். நாம அதுவும் மினல்லா, அதுவும் அல்லாஹுடைய படைப்பு தானே, அதையும் அல்லாஹ் தானே படைச்சிருக்கிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் பள்ளிவாசல்லேருந்து இதெல்லாம் வெளியில வர்றாங்க. வரும்போது ஒரு ஹிசீர் ஒன்று போகுது. அப்ப எஜமா அப்படி குறுக்க போகாம அப்படி நின்றுக்கிட்டாங்க. கொஞ்சம் மனசுல ஒரு அருவருப்பு ஏற்பட்டுச்சு, என்ன இது ஹின்சீர் போகுது இந்த நேரத்துல அப்படின்னு. அப்ப அல்லாஹ் அவர்களுக்கு வஹி செஞ்சாங்க, அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யுங்க, அந்த ஹின்சீரை நீங்க இதா நினைச்சிட்டீங்க, அலட்சியமா பார்த்தீங்க, அது என்னுடைய மஹ்லூக் இல்லையா, அல் ஹல்கு இயாலுல்லா, என்னுடைய மஹ்லூக் இல்லையா அது, அதை நீங்க எப்படி நீங்க கேவலமா பார்த்தீங்கன்னு அல்லாஹ் கோச்சிக்கிட்டான். இப்ப நாமெல்லாம் எப்படி நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்போ நாம் வஸ்துக்களை நாம எடை போடுறோம், இது அது இது மினல்லா, இது அல்லாஹுடைய ஏற்பாடு, இது அல்லாஹுடைய மஹ்லூக், இது அல்லாஹுடைய மஹ்லூக்ல அல்லாஹ் நமக்கு ஷராஃபத்து கொடுத்துருக்கிறான், நமக்கு கண்ணியத்தை கொடுத்துருக்கிறான். எதை கொண்டு நமக்கு கண்ணியத்து கண்ணியம் எதை கொண்டு? இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹ் அத்துக்காகும். உங்களோட தக்குவா இருந்தா தான் நீங்க கண்ணியமானவர்கள், தக்குவா இல்லைன்னா கண்ணியம் இல்லை. நம்முடைய பாடத்தின் அடிப்படையில தக்குவாவை தவஜுப கைர ஹக்ஸே பச்னா, கைருல்லா பக்கம் சிந்தனை போறதை விட்டு நம்மளுடைய சிந்தனையை பாதுகாத்தாகணும். கைருல்லா பக்கம் சிந்தனை, ஏன் கைருல்லா பக்கம் சிந்தனை போகுது? கைருல்லா பிஸ்ஸாத் நாஃபி லாராக நாம பார்க்கறதுனாலதான் சிந்தனை போகுது. ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட ஒரு மனிதர் கேட்டார், நிஜமானே நீங்க ஹயா மௌத்தானவங்களை ஹயாத்தாக்குறீங்க, அதே மாதிரி நோய் வெங்குஷ்டம் உள்ளவர்களை நீங்க குணப்படுத்துறீங்க, அதே மாதிரி நோய் உள்ளவர்களை குணப்படுத்துறீங்க, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் தாங்க செய்றீங்க, உங்களால எப்படி முடியுது, ஏன் எங்களால முடியல? அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் கீழேருந்து ஒரு மண் கட்டி எடுத்து அவன் கையில கொடுத்து சொன்னாங்க, இதை நீ என்ன செய்வேன் நான் இப்ப கொடுத்தா? அவன் திருப்பி கீழே போட்டான், இப்படிதான் செய்வேன். ஏன் கீழே போட்டேன்னா மண்ணு கட்டி என்ன செய்யறது, மண்ணா கட்டி கீழே தான் போட்டான். திருப்பி அதே கட்டியை மறுபடியும் கையில எடுத்தாங்க, தங்கமா போச்சு. இப்ப கையில கூட சொன்னாங்க, இப்ப என்ன செய்வேன்? இப்ப அவன் சொன்னா பாதுகாத்து கண்டிப்பா கொண்டு போய் வீட்டுல வச்சு பத்திரமா பாதுகாத்துக்குவேன். வாங்கி மறுபடியும் கீழே போட்டாங்க, மண்ணா போச்சு. அப்ப சொன்னாங்க, இந்த மாதிரி உன்னுடைய ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனாலதான் உனக்கெல்லாம் இந்த பாக்கியத்தை கொடுக்குது, நாங்க அப்படி ஏற்றத்தாழ்வு பாக்குறது இல்லை. நீ மண்ணாங்கட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை, இதே தங்க கட்டியா இருந்தா பிரயோஜனம் தரும்னு நினைக்கிற பாரு, அப்படி நாங்க நினைக்கிறது இல்லை.
எல்லாம் அல்லாஹ்வை கொண்டு நடக்குதுன்னு நாங்க பாக்குறோம். இந்த மண்ணாங்கட்டியை கொண்டு ஒரு பிரயோஜனம் இல்லை, இதை கொண்டு பிரயோஜனம் இருக்கு அப்படி நாங்க பாக்குறதே இல்லைன்ட்டாங்க. அப்போ இறைநேசர்களுடைய பார்வை அப்படிதான். ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு நபிமார்களுடைய அந்த குணாதிசயங்கள்ல அவங்களுடைய அந்த செயல்கள்ல ஒவ்வொரு மனிதர்களும் இருப்பாங்க. அப்படி நம்முடைய ஷேக்மார்கள் நம்ம நிறைய பார்த்துருக்கிறோம். அவங்க சதா அல்லாஹ்வுடைய சிந்தனை, அல்லாஹ்வை கொண்டு வாழ்க்கை, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணுங்கிறது தங்களுடைய செயல்களை கொண்டு தங்களுடைய தேவைகள் அப்ப அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவாங்க. தேவைகள் உள்ளவர்களை அல்லாஹ் நம்மளை படைச்சது அல்லாஹ் பக்கம் நம்ம திரும்பணுங்கிறதுக்காக தான். இப்ப தேவை இல்லாம அல்லாஹ் படைச்சிட்டான்னு சொன்னா நமக்கு அல்லாஹ் பக்கம் திரும்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்போ எல்லா மிருகங்கள் எல்லா நம்மளை விட பெரிய பெரிய மிருகங்களுக்கு அல்லாஹ் தாலா கொஞ்சமா தேவைகளை வச்சுட்டு இன்சானை மட்டும் தேவையே உருவானவன்னு அல்லாஹ் படைச்சிருக்கான். காரணம் என்ன? அவைகளுடைய தேவை உணவு, தண்ணீர், இருக்க இடம், அதோட அது நிறுத்திக்கும். அது கிடைச்சிட்டா அதோட அது சுக்குர் செஞ்சுட்டு தன்னுடைய தஸ்பீஹாத்துல ஈடுபடும். என்னிடத்துல மொஹத்தாஜா இருக்காது. நீ அப்படி இல்லை, எழுந்ததுல இருந்து திருப்பி தூங்குற வரைக்கும் உனக்கு சதா தேவை இருந்துகிட்டே இருக்கும். நீ தேவை உள்ளவனாக உன்னை சதா படைச்சது காரணம் ஒவ்வொரு செகண்டும் என்கிட்ட நீ மொஹத்தாஜா இருக்கணும். நீ மொஹத்தாஜுங்கிறத விளங்கணும். அப்பதான் உள்ள அப்தியத்து வெளியாகும். நாம மொஹத்தாஜுங்கிறத நம்ம விளங்கி ஆகும். நம்ம காலையில எந்திரிச்சோம், எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு பார்வை இல்லை, நம்ம கண்ணுல பார்வை அல்லாஹ் மறுபடியும் கொடுக்குறான். செவியில காதுல செவி புலன் இல்லை, அல்லாஹ் மறு மறுபடியும் கொடுக்குறான். ஹயாத் இல்லை உடல்ல, அல்லாஹ் ஹயாத்தை கொடுக்குறான். இல்ம் எங்க போச்சுன்னு தெரியல, திருப்பி அல்லாஹ் இல்மை கொடுக்குறான். இப்படியாக அல்லாஹ் திருப்பி திருப்பி நமக்கு கொடுத்து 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 ஒவ்வொரு நாளும் நீ தேவை உள்ளவன் அப்படிங்கிறத உனக்கு காமிக்கிறான். அப்ப தேவை உள்ளவங்கிற உணர்வு வரும்போது அல்லாஹ் இடத்துல நீ பணிஞ்சுதான் ஆகணும். ஒரு மனுஷன்ட்ட போய் ஒரு தேவை ஆகும்போது திமுறா போய் கேட்க முடியுமா? துரத்திடுவான் அவன். அப்போ அவன்கிட்ட பணிவை காட்டுறோம் பாருங்க, ஜில்லத்தை கபூல் செய்யறோம் பாருங்க. நான் உண்மையிலேயே உனக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை, நீ உதவி செய்யலைன்னா நான் இல்லை. இந்த ஜில்லத்தை கபூல் செய்ய சொல்ற அல்லாஹ், நீ என்கிட்ட மொஹத்தாஜுங்கிறத விலங்கு, என்கிட்ட நீ போட்டி போடாத, நான் செஞ்சிருவேன் நான் வந்துருவேங்காத, என் தயவு இல்லாம உன்னால வாழ முடியாது, என் தயவு இல்லாம உன்னால இருக்க முடியாதுங்கிற உணர்வை கொண்டு வா. அப்பதான் நீ அடிமை அடிமையா இருக்க முடியும். நீ ஓ இஷ்டத்துக்கு எல்லாம் நடந்துக்குவேங்கிற, என் விருப்பத்தெல்லாம் செஞ்சுக்குவேன், ஏன் இதை கொண்டு நடந்துருவேன் வந்துருவேன் போய்க்கிற, ஆனா வாயால சொல்லிக்கிறேன் நான் அல்லாஹ்வுடைய அடிமைன். அப்படி இப்படி அந்த அடிமை எப்படி தேவையில்லை எனக்குன்ட்டான். இப்ப அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்குதல் என்பது சதா மொஹத்தாஜ் என்பதை நாம விளங்கணும். நான் அல்லாஹ்வுடைய அடிமை, எப்போ நான் மொஹத்தாஜ், நான் அல்லாஹ்வுடைய தயவு இல்லாம என்னால ஒரு செகண்ட் கூட இருக்க முடியாது. என்னுடைய உள்ள போற மூச்சு அல்லாஹ்வுடைய தயவுல, வெளியில வர்ற மூச்சு அல்லாஹ்வுடைய தயவுல, நான் பார்க்கிற பார்வை அல்லாஹ்வுடைய தயவுல, கேட்கிற செவி அல்லாஹ்வுடைய தயவுல. இப்ப அல்லாஹ்வுடையதாக நான் பார்க்கும்போது இந்த குதிரத், இந்த எல்லா செயலும் எல்லாமே அல்லாஹ்வுடைய த ஃபதுல கொண்டு வெளியாகுதுன்னு நான் பார்த்தா மற்ற வஸ்துக்களையும் நான் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அன்ஃபுஸ்ல முந்தி அதுக்கடுத்து ஆஃப் ஆகல பார்க்க ஆரம்பிச்ச பிறகு எங்க என்ன அசைவு ஏற்பட்டாலும், உதாரணத்துக்கு வெளியில உட்கார்ந்துருக்கிறோம், மரமே அசையலைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? காத்தே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்ப மரம் அசைதுன்னா சொல்லுவோம், நல்லா காத்து அடிக்குதுன்னு சொல்லுவோம். எப்பயாவது காத்து காத்தை தனியா பார்த்துருக்குறோமா? இல்ல. அப்ப காத்தை உணர்றோம் பாருங்க. மரம் அசைவதினால் கண்டிப்பா காத்து இல்லாம மரம் அசையாதுன்னு விளங்கிட்டோம் பாத்தீங்களா? ஒரு தாள் உருண்டுட்டு போகுதுன்னா நம்ம என்ன நினைப்போம்? காத்தடிக்குது. மண்ணு திடீர்னு பறக்குதுன்னா காத்தடிக்குது. அப்ப எது நடந்தாலும் என்ன செய்வோம்? ஒரு அசைவுக்கு காரணமாக இருப்பது ஒரு காத்துன்னு நம்ம விளங்குறோமா இல்லையா? அதே மாதிரி ஆரிஃப் பாப்பா ஒவ்வொரு ஹரக்கத்துக்கும் அல்லாஹ்வுடைய குவத்து காரணமா இருக்குன்னு பார்ப்போம். அப்ப நிஸ்பத்து குவத்தை பார்ப்போம். அப்ப அந்த பக்க பார்வை இருக்கு பாருங்க, அது அல்லாஹ் பக்கம் அவனை இழுத்துட்டு போயிடும். அப்ப எல்லா அசைவுகளும் ஒவ்வொரு மனிதனில் வரக்கூடிய பேச்சு, ஒவ்வொரு மனிதனில் வரக்கூடிய வெளியாகக்கூடிய பசாரத், அவன்ல வெளியாகக்கூடிய குதிரத், அவன்ல வெளியாகக்கூடிய ஹயாத் எல்லாம் ஹக்குடையதா பார்ப்பான். யா அல்லாஹ், ஓ ஹயாத்தை கொண்டு தானே இவன் இருக்கிறான். இப்படி பார்க்க ஆசைப்படுறான். ஆசை அல்லாஹ் ஆசைப்படுறான். இப்படிதான் நீ பார்க்கணுங்கிறான். உன் மனைவியில பார், உன்னுடைய தாயில பார், உன்னுடைய புள்ளையில பார், உன்னுடைய உஸ்தாதுல பார், உன்னுடைய மாணவன்ல பார், யாருடைய குவத்? அதனாலதான் இப்ப கொஞ்சம் முன்னாடி சொல்லும் போது சொன்னாங்க, அவங்க அவங்களுடைய ஹக்கை அதா செய்யணுங்கிற அடிப்படையில மாணவனுக்கு முன்னாடி உஸ்தாத் உட்காந்தா எப்படி எந்த நிலையத்துல உட்காருன்னு சொல்லுவாங்க பொதுவாவே. அதாவது யாரெல்லாம் இவன் இந்த மாணவன் அறியாத ஒரு தோற்றத்துல ஏன் முன்னாடி நீதான் அமர்ந்து என்கிட்ட இல்ம நீ கேட்கிற, நான் கரெக்டா சொன்னா ஹக்க அதா செய்யறேன்னா நீ பாக்குறல்லா என்ற எண்ணத்துல சொல்லணும் வாங்க. அதே மாதிரி மாணவர்களாகிய நாம் ஷேக் முன்னாடி அல்லது உஸ்தாது முன்னாடி உட்கார்ந்து இருக்கும் போது யாரெல்லாம் இந்த நிஸ்பத்துல நீ தான் எனக்கு பாடம் கத்துற, இந்த நிஸ்பத்துல நீ தான் எனக்கு முஅல்லிமா இருந்து செயல்படுறல்லா என்ற எண்ணத்துல பார்க்கணும். அப்ப அக்குடி தரப்புல இருந்து பார்க்கும்போது நம்ம கல்புல கொண்டு வந்து அதை வைக்கிறது அல்லாஹ் பொறுப்பு, அல்லாஹ்வுடைய வேலை அது. நாம கற்ற இல்மெல்லாம் மனசுல தங்குன்னுலாம் சொல்ல முடியாது, அது பறந்துகிட்டே இருக்கு. எப்ப நம்ம மினல்லான்னு பாக்குறோமோ அதை தள்ள தங்க வச்சிடும். அப்ப இல்முங்கிறது அது ஒரு நியாமத். அப்ப பொதுவா காசு பணத்தை வாங்கி வாங்கி எங்கேயாவது போட்டுக்கிறான்னு சொன்னா அது இப்ப நிக்குமா? அவன் எடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அப்ப கரெக்டா அதை பாதுகாத்து வைக்கணும், ஜோபில் வைக்கணும், கரெக்டா கொண்டு போய் வீட்டுல வைக்கணும், பாதுகாக்கணும், இப்படிலாம் ஒரு கணக்கு இருக்கா இல்லையா? அதே மாதிரிதான் இல்முங்கிறது ஷேகுடைய உஸ்தாதுடைய நாவுலேருந்து வரக்கூடிய அந்த இல்மு இருக்கு பாருங்க, அதை மினல்லான் பாதுகாக்க ஆரம்பிக்கணும். அப்படி பாதுகாத்தா அல்லாஹ் கொண்டு போய் வைக்கிறது அல்லாஹ்வுடைய பழக்கம். ஏன்னா அதுக்கு ஒரு பொருள் இல்லை கை வாங்கி நம்மளை பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கு. அப்ப அல்லாஹ் பாதுகாப்பான். அப்போ நம்முடைய எல்லா ஹாலத்தையும் எல்லா நிலைகளையும் அல்லாஹோடு சம்பந்தப்படுத்துதலுக்கு பாருங்க, அதுக்கு பேர் தரீகத். அதைத்தான் அந்த அல்லாஹும் ரசூலும் ஆசைப்படுறான். அதுக்காகத்தான் அல்லாஹு தாலா இவ்வளவு விஷயங்களை இந்த இவ்வளவு நபிமார்களை அனுப்புனது, அடியார்களை அல்லாஹோடு சம்பந்தப்படுத்துவதற்காக. அதுக்காக தான் குர்ஆன் ஹதீஸ் எல்லாமே. இப்ப அடியானை சதா அல்லாஹோடு சம்பந்தப்படுத்தி வாழ் வாழ வைப்பதற்காக அந்த நுபுவத்துக்கு பிறகு அல்லாஹு தாலா விலாயத்தை கொண்டு சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் அல்லாஹ்.
அந்த விலாயத்துடையவர்கள் அந்த சேவையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அல்லாஹோடு இணைத்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப நம்ம நம்மளுடைய அந்த தகுதிக்கு தகுந்த மாதிரி, நம்ம நம்மளுடைய பார்வைக்கு தகுந்த மாதிரி, நம்மளுடைய அந்த கெப்பபிலிட்டி அந்த தகுதிக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் தாலா அவர்களை கொண்டு நம்ம கொடுக்குறான். தேட்டம் அதிகமா இருந்தா அல்லாஹ் அதிகமா கொடுப்பான், முயற்சிகள் அதிகமா இருந்தா முயற்சிகள் கொடுப்பான், இது அதுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் உதவி செய்வான். அப்ப நம்முடைய அந்த முயற்சி, நம்முடைய அந்த செயல்கள்லாம் இருக்கு பாருங்க, இது நாம தான் அதிகப்படுத்திக்கணும். நாம அல்லாட்ட அழுகணும், யா அல்லாஹ் அதுல ஆர்வம் இல்லாம இருக்க, நான் முயற்சி இல்லாம இருக்கிற அல்லாஹ், ஆசை இருக்கு அல்லாஹ், ஆனா அடையத்துக்கு தௌஃபீக் செய்ய அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ ஒரு பக்கம் அல்லாஹ் இடத்துல கெஞ்சுதல், இன்னொரு பக்கத்துல தேடுதல், இந்த ரெண்டுமே இருந்தாதான். இந்த முயற்சிகள்லாம் இல்லாம தானா வந்து எல்லாம் உட்காராது. அப்ப தரீக்கத்தை கொண்டு அப்பதான் நம்ம பலன் பெற முடியும். இல்லைன்னா வெறும் பரக்காத்துக்களை மத்தவங்க மாதிரி ஹாசில் பண்ணிக்கிட்டு அஹ் பரக்காத்துக்களை வச்சுக்கிட்டே நம்ம பேசிக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான். இதை கொண்டு அவங்க நடந்துச்சு, அதை கொண்டு இப்படி இருந்துச்சு, நான் என்ன அனுபவிச்சேன், என்னுடைய வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, இந்த தரீக்கத்தை கொண்டு, இந்த ஷேഖுடைய உறவை கொண்டு எனக்கு என்ன நடந்துச்சு, நான் இப்படி இந்த நம்பிக்கை எனக்கு அதிகமாச்சு, இதுக்கு பிறகு எனக்கு இந்த விதமான சிந்தனைகள் எனக்கு போகவே இல்லை, இதுக்கு பிறகு எனக்கு அந்த சிந்தனை போ, இப்படியா நாம பார்க்கணும். அப்ப நம்முடைய சிந்தனைகளை அல்லாஹின் பக்கமாக்க தவஜ்ஜுப ஹக், சதா அல்லாஹின் பக்கம் நம்முடைய சிந்தனையை கொண்டு செல்லுதல், அது தரீக்கத்துடைய தக்வா, அது தௌஹீத், தரீக்கத்துடைய தௌஹீத். அப்ப நம்முடைய சிந்தனைகள் அல்லாஹ் பக்கம் இருக்கா, அதுலதான் நம்ம நோட்டமிடணுமே தவிர வெவ்வேறு சிந்தனைகள்ல நாம இருந்தோம், அது ஏன் இப்படி இருக்கு, இது ஏன் இப்படி இருக்கு, இந்த கேள்விகள் கேட்டுட்டு கல்புல் ஷைத்தான் வந்துகிட்டே இருப்பான். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இதுல நிச்சயமா ஒரு ஹைர் இருக்கும், இதுல ஒரு ஹைர் இருக்கும், அப்படிதான் விளங்கணும். ஏன்னா நாம நினைக்கிற மாதிரி எல்லாமே நடக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. ஒரு மனுஷன் ஒரு கழுதை, ஒரு குதிரை, ஒரு கழுதை ஒண்ணு வளர்த்தான், ஒரு நாய் ஒண்ணு வளர்த்தான், ஒரு கோழி ஒண்ணு வளர்த்தான். அது எல்லாம் காரணத்துக்காக. கோழி ஏன் வளர்த்தான்னு சொன்னா அவனை ஃபஜ்ர்ல எழுப்பி விடுறதுக்காக, அது கத்தும் போது எந்திரிச்சு கரெக்டா இபாதத்துக்கு செய்யறதுக்காக கோழியை வளர்த்தான். அதே மாதிரி நாய் வளர்த்தான், ஏன்னா அவன் ப- வீட்டுல பலகாரங்களே தான் உணவு சமைச்சிருந்தா வேற எதுவும் வந்து தின்னுட்டு போயிடாம இருக்கிறதுக்காக ஒரு பாதுகாப்புக்காக ஒரு நாய் வச்சிருந்தான். அதே மாதிரி கழுதை வச்சிருந்தான், ஏன்னா பா மலை பா மலை பா பாங்கான இடத்துல தங்கியிருந்தான் அவன், அதனால போய் வர்றதுக்கு சிரமமா இருக்குங்கிறதுக்காக உணவு பண்டங்களை போய் வாங்கிட்டு வர்றதுக்காக ஒரு கழுதை வச்சிருந்தான், அது மேல சுமையை தூக்கிட்டு வருவான். இப்படியாக அவனுடைய காலம் களைஞ்சிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு நாள் ஒரு நரி வந்து கோ கோழியை திட்டு போயிடுச்சு. அப்போ மனசுல பார்த்தா கவலை வரல, ஹைர் அல்லாஹ் இதுல ஒரு ஹைர் வச்சிருப்பான் நிச்சயமா, கோழி காணா போனதுக்கு ஒரு ஹைர் இருக்கும் அப்படின்னு அமைதியா இருக்கும். மறுநாள் பார்த்தாக்கா நாய் செத்துருச்சு. அப்ப அல்லாட்ட சொன்னா, அல்லாஹ் கண்டிப்பா இதுல ஒரு மஸ்லிஹத்தை நீ வச்சிருப்ப, அஹ் ஏங்க சிற்ற சிற்றறிவுக்கு எனக்கு விளங்கல, என்னடா பா இப்படி பா இதுல கிடக்கிறமே, பாலைவனத்துல கிடக்கிறோமே, மலை மலை பிரதேசத்துல கிடக்கிறோமே, இப்ப இந்த நேரத்துல நமக்கு இந்த பாதுகாப்பும் இல்லாம போச்சு, காலையில எழுப்பி ஒரு வேலையும் இல்லாம போச்சு அப்படின்னு நான் கவலை வரல ரப்பே, இதுல நிச்சயமா ஒரு மஸ்லிஹத்து ஒண்ணுல இருக்கும் அப்படின்னு அமைதியா இருந்தான். மறுநாள் பார்த்தா பக்கத்துல ஒரு தூரத்துல ஒரு வீட்டுல திருட்டு போச்சு.
எல்லாம் காலையில எழுந்துச்சு கொக்கோன்னு கத்தி கிடக்குறான். அப்போ இவன் ஓடி போய் அங்க போய் பார்க்கறான், ஏன் என்னாச்சு ஏன் அப்படிங்கும் போது அப்போ இவனுக்கு அந்த விஷயங்கள் புரியுது. அந்த பக்கமா திருடர்கள் நடந்து போயிருந்திருக்கிறாங்க. இந்த நாய் குலைச்சவனே அவன் விளங்கிட்டான், இங்க ஏதோ ஒரு வீடு இருக்கு, கண்டிப்பா யாரோ இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்தான். இந்த கோழியெல்லாம் கத்தன உடனே அவனுக்கு விளங்கி போச்சு, கண்டிப்பா இங்க யாரோ ஒரு குடும்பம் இருக்குது, அதனால இப்போதைக்கு நமக்கு தேவை காசு பணம், அதோட பொருள் உணவு பண்டங்கள், அதை பிடுங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த நாயை கோழியெல்லாம் அடிச்சு போட்டு வீட்டுல இருக்கிற எல்லா சாமானும் அள்ளிட்டு போயிட்டான். அப்பதான் நினைச்சானா, யாழ்லா இந்த பக்கமா திருடர்கள் வருவாங்க, என்னை பாதுகாக்கணுங்கிறதுக்காக முந்தியே கோழியும் நாயையும் நீ காலி பண்ணி வச்சுட்டியா அல்லா, என்னை பாதுகாக்கிறதுக்காக ஏற்பாடு செஞ்சுட்டியேன்னு அப்பதான் அல்லாஹ் சுக்குர் செஞ்சான். அதனால நம்முடைய சிற்றறிவுக்கு தகுந்த மாதிரி நாம யோசிக்கணும். இது ஏன் எனக்கு இப்படி ஆச்சு, இது ஏன் அப்படி ஆச்சு, இது ஏன் எனக்கு இது கிடைக்கல, நான் ரொம்ப நாளா முயற்சி செய்யறேன், இது எனக்கு கிடைக்காம போயிருக்கேன். அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் எது உனக்கு நல்லதுன்னு. அதனால அவனுக்கு கொடுத்துட்டாங்கிறதுக்காக உனக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவனுக்கு வேற ஏதாவது ஹைரா வச்சிருப்பான்ல. இந்த நம்பிக்கை வருது பாருங்க, இதை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அடியானே, நான் எதை செய்தாலும் பொருந்தி கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை உன்னை ஏற்படுத்திக்க, அதுக்கு பிறகு பாரு உன்னை எப்படி வைக்கிறேன். ஏன் என்ன இப்படி வச்சிருக்கிற, நான் இப்படி இல்லையே அப்படி இல்லையே, உன் ஆசைக்கு தகுந்த மாதிரி உன்னை வச்சேன்னு சொன்னா நீ குட்டிச்சாரா போயிரு, உனக்கு அது நல்லது இல்லை. அப்ப உனக்கு எப்படி வைக்கணும் அது எனக்கு தான் தெரியும். எந்த இடத்துல எந்த நேரத்துல எப்ப கொடுக்கணும் எவ்வளவு கொடுக்கணும் அது எனக்கு தான் தெரியும். நீ ஆசைப்படுற மாதிரிலாம் நான் கொடுத்தேன், நீ குட்டிச்சாரா போயிருவ. அப்ப அல்லாஹ் நம்ம மேல வச்சிருக்கிற அந்த பாசம் தான் நமக்கு அல்லாஹ் அளந்து அளந்து கொடுக்குறான். மொத்தமா கையில கொடுத்தா நாம யாரும் வச்சு உட்காந்து பாதுகாக்கிற சொல்லுங்க பாப்போம். இப்ப தேவைக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் கொடுக்குறான் பாருங்க, அதுதான் அல்லாஹ் கொடுக்கறது சிறந்தது. அப்ப அல்லாஹுடைய ஃபதுலை கொண்டு அல்லாஹுடைய அந்த ஏற்பாட்டை கொண்டு ஒரு மனிதன் பொருந்து கொள்வானேயானால் நிச்சயமா அவன் நிம்மதியா வாழ முடியும். அவன் தான் உண்மையிலேயே நிம்மதியா வாழுவான், வேற எவனும் நிம்மதியா வாழ முடியாது. கொடுத்துட்டேன் நீ வச்சு சமாளிக்க முடியாத, நீ உன்னை உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு போயிடும், அதை நீ காண அடிச்சுட்டு அதுக்கு பிறகு இருக்கிற நிம்மதியும் போயிடும், அதுக்கு பிறகு உனக்கு இருக்கிற மரியாதையும் போயிடும். வச்சு பாதுகாக்கத்தில்லை இவன் முட்டா பையன் உன்னை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் சொல்ல போனா உனக்கு நீ ஆசைப்படுற மாதிரிலாம் கொடுத்துட்டேன், உன் குடும்பமே உனக்கு எதிரியா போயிடும், ஞாபகம் வச்சுக்க. அதனால உன்னுடைய த எவ்வளவு தேவை, உன்னுடைய குடும்பத்துக்கு எவ்வளவு தேவை, அது நான் படி அளந்துகிட்டே இருப்பேன். ரிசுக்கு விஷயத்துல நீ என்கிட்ட தலையிடாது, யாரெல்லாம் எனக்கு அப்படி கூட இப்படி கூட நீ தலையிடாது. இபாதத்து விஷயத்துல நீ என்ன செய்யணுமோ அதை செய். அப்தியத்தை காட்டுறதுல மட்டும் நீ கவனம் செலுத்து. உன் ரிசுக்குரிய பொறுப்பு, உன்னுடைய இஸ்ஸத்துடைய பொறுப்பு, உன்னுடைய எல்லா பொறுப்பும் நான் ஏத்துக்கிறேங்கிறான். அல்லாஹ் ஏதோ செஞ்சுட்டு விட்டுறது இல்லைங்க. கேட்கிறவனுக்கு மட்டும் கொடுக்குறவன், கேட்காதவனை கண்டுக்காம இருந்துக்கிறவன் இல்லை கிடையாது. அல்லாஹ் யார் யார் எவ்வளவு தேவை உள்ளவன், யார் யார் தேவையை உண்டாக்குறன்னு அல்லாஹ் அவனுக்கு தெரியாதா? இவனுக்கு எவ்வளவு தேவை, நமக்கு ஒரு தேவை வேற நமக்கு சொன்னாதான் தெரியுமா அல்லாவுக்கு? அந்த தேவையை உண்டாக்குறேன்னு அல்லாஹ் தானே. அல்லாஹ் என்ன சொல்ற, இந்த தேவையை உண்டாக்கும் போது என்கிட்ட ருஜு ஆயிடு, யா அல்லாஹ் இந்த தேவை என் கல்புல வருது அல்லாஹ், இந்த ஆசை என் கல்புல வருது, இந்த எண்ணம் என் கல்புல வருது, நிச்சயமா இது ஓன் தயவு இல்லாம வராது. இது ஒமா தஷாவுன இல்லா யஷா அல்லா, அல்லாஹ் நாடாம நீ நாட கூட முடியாது. அப்ப என்னுடைய நாட்டத்தை நீ தான் போட்ட யா அல்லாஹ், நான் இப்பவே உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன் யா அல்லாஹ், இதை ஹைரான முறையில செஞ்சு கொடு அல்லாஹ், இது விஷயத்துல நான் மறுபடியும் தலையிடுற மாதிரி இல்லை. அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். தவக்குல் அதுதான். நாம ஒருத்தர் சொல்லிட்டு செய்வானோ செய்ய மாட்டானோ செய்வானோ செய்ய மாட்டானோ சந்தேகத்திலேயே காலத்தை கடத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பெரிய மனுஷன்டா ஒரு பொறுப்பை ஒப்படைச்சோம், அவன் செய்யறேன்னு சொல்லிட்டான், திருப்பி திருப்பி அவனுக்கு ஞாபகப்படுத்த என்ன செய்வான்? சொல்லிட்டே கொடுத்துட்டு நான் பாத்துக்கிறேன், அடிக்கடி வந்து ஞாபகப்படுத்துற டென்ஷன் ஆகாதுன்னு சொல்ல மாட்டானா? இப்ப அல்லாஹ் சொல்றா, நான் என்ன மறக்கிறவனா, எனக்கு நீ ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுமா? தேவையில்லையே. அப்ப நீ ஒரு தடவை சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அதோட இத்துமினான நீ அமைதியாரி, எந்த நேரத்துல எப்ப செய்யணும் அது என் பொறுப்பு, அதை கண்டிப்பா செய்வேன், உன்னை விட்டுற மாட்டேன். நீ சொல்லிட்டு நீ மறந்துரு, ஆனா நான் மறக்க மாட்டேன். மறக்கிற பழக்கம் அல்லாஹ்வுக்கு இல்லை. அப்ப உன்னுடைய தேவைகளை உனக்கு உண்டாக்குனது அதை பூர்த்தி செய்யத்தான். அப்ப பூர்த்தி செய்யற பொறுப்பு என்னுடையது. அப்ப நீ அமைதியா இருங்கிறான். நீ எதுக்கு அதுல போய் மனசு உடஞ்சுக்கிட்டு எப்படி ஆகுமோ ஏதாகுமோ எந்த நேரத்துல என்ன ஆகும் அது என்னுடைய பிளான் படி நடக்கும். இப்ப அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பொருந்தி கொள்வதற்கு பாருங்க, அதுதான் உண்மையான அப்தியத். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு அடிப்படையில் நம்மளை மாற்றிக் கொள்வது, அவனுக்கு நாம் அடிமையாக இருக்கக்கூடிய அந்த நிலையை உண்டாக்கி கொள்ளுது. இப்ப அடிமையா இருக்குது இல்லைன்னா சதா முஹத்தாஜ்னு விளங்கு, அவனை கொண்டுதான் எல்லாம் நடக்குது, அவன் தான் எனக்கு செஞ்சாகணும், என்னுடைய நிலைகளை புரிஞ்சவன் அவன் தான், என்னுடைய கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சவன் தான், என்ன மேல உண்மையா பாச வைக்கிறது அவன் தான். அப்ப அவன் தான் இந்த ஷேக் மூலியமா எனக்கு இந்த நசியத் செய்யறான், எனக்கு அவன் தான் என்னை பாதுகாக்கிறான், என்னை தடுமாறாம த பாதுகா, இந்த எண்ணம் நமக்கு வந்துச்சு, எல்லாம் நம்மளை நிச்சயமா நம்ம கைவிட மாட்டான். அதனால இறைநேசர்களுடைய தயவை கொண்டு நாம் பெற வேண்டியது இதுதானே தவிர மற்ற கூட அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை பார்க்கிறோம், அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, காசு பணம் இருக்கும் போது அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இல்லாதப்ப எப்படி நடந்துக்கிறாங்க, தேவைகள் அதிகமாகும் போது எப்படி நடந்துக்கிறாங்க, மக்கள் வந்து குறைகளை சொல்லும் போது அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, எல்லா நிலைகளையும் அல்லாஹ்வை சார்ந்த நிலை அவர்கள் ஏற்படுது பாருங்க. இதுதான் நாம உண்டாக்கிக்கணும். நாமளா முயற்சி செஞ்சு சில நேரத்துல இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் நாமளா கடந்து போறோம். நாம அல்லாஹ்வுடைய ஏற்பாடு ஒரு கண்டிப்பா நடக்கதான் போகுது. நாம அவசரப்பட்டு அதை நாம செஞ்சதா நினைச்சுக்கிறோம். அவசரப்படுற காரணத்தினால இருக்கிற அந்த பரக்காத்தை நாம இழந்துடுறோம், அதுல இருக்கிற இத்திமினான நாம இழந்துடுறோம். அப்ப அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பொருந்தி கொண்டு வாழக்கூடிய அந்த நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.